இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே?
ஆ,
பெரிய கொலகாரனாச்சே, எப்படி சமாளிக்க போறனோ?
என்னாச்சு? அங்க பாரு, கொலகாரன் அண்ணனை தேடி வந்திருக்கான்.
வாங்கின பணம் எங்கடா பரதேசி?
எடுத்த உடனே அவனை கொன்றுவேன்றாரா?
உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறவன நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அவன் கழுத்தை கர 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 கரன்னு அறுத்து கடல்ல கடல்ல
கழுத்து அறுப்பேங்கிறாரு.
கடல்ல தூக்கி வீசிடுவேன்றாரா?
தூக்கி வீசிடுவ. அதுவும் எனக்கு தெரியும் தெய்வமே, அதுவும் எனக்கு தெரியும்.
என்ன தில்லு பாடுறா.
அது மட்டுமா, பணம் தராதனால ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சட்டையை பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு
பல்லப்புற உடைப்பேங்கிறாரியா.
அதுக்கப்புறம் என் செருப்பையே கலட்டி என் வாயிலேயே பலார் பலார்
செருப்பால அடிப்பேங்கிறாரியா.
பலார்னு அடிச்சியே வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா? சொல்லு என் தெய்வமே சொல்லு. இந்த தெருவூரா ஓட விட்டு அடிச்சேன் என்ன
இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறாரு.
ஏதாச்சும் பேசியிருப்பனா? பேசியிருப்பனானே. இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம் தெய்வமே, உனக்கு அசிங்கம். வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே, தெரியுதா? நாலு நாள்ல உன் பணம் வந்துரும் தெய்வமே, என் கடவுளே, நாலு நாள்ல பணம் வந்துரும். போனே போனே போ,
என்ன சவுண்ட் விடுறாரு பாரு.
நாலு நாள்ல பணம் வரல, உன்னை உயிரோட விட மாட்டேன்.
சத்தியமா வந்துரும் தெய்வமே, போ.
வாங்கடா.
ம் ம் ம். எப்படியோ இன்னைக்கு கையால ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா பேரையும் கவுத்திட்டோம்.